ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா அருள்மிகு அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கே இருக்குது? கோயம்புத்தூர்லேருந்து 19 கிலோமீட்டரில் பெரிய தடாகம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் மலைகளுக்கு அடியில், மலைகளுக்கு உள்ள இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா கார், டூ வீலர் எல்லாத்துலேயுமே வரலாம். பஸ்ஸில் எப்படி வரணும் அப்படின்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இதுக்கு பஸ் வசதி நிறையா இருக்குது. காலையில் 6:30க்கு வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸு இருக்குது. அதனால் நீங்கள் பஸ்லையும் ஈஸியாக வரலாம். வாங்க இப்போ எல்லோரும் மலை ஏறி கோயிலுக்கு போகலாம். மலை ஏறின்னு சொன்னோன்னே பயப்படாதீங்க, ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை, சின்ன மலை தான். ஒரு 400லேருந்து 450 படிக்கட்டு வரைக்கும் தான் இருக்கும். இப்போ நீங்கள் இங்கேருந்தே பாருங்கள் அது எப்படி இருக்குது கோயில் அப்படின்னு. மலைகளுக்கு நடுவில் சூப்பராக அழகாக இருக்குது. எல்லோரும் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து முருகரை தரிசிச்சுட்டு போங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நம்ம உள்ளே போனோடனே கீழே வந்து பாத விநாயகர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இங்கேருந்து தான் வந்து ஸ்டெப்ஸு ஸ்டார்ட் ஆகுது.
கொஞ்சம் தூரம் மலை ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இடும்பன் சன்னதி இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணுன்றவங்க ஒரு 3 மணி 4 மணிக்கு உள்ளேயே வந்துடுங்க ஈவினிங்கு. ஏன்னா அதுக்கு மேலே வந்து மேலே அலௌடு கிடையாது. இங்கே வந்து யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். வனப்பகுதிங்கிறனால நிறைய ஈவினிங் டைமில் நைட் டைமில் நிறைய யானைகள் நடமாட்டம் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு 3 o'clock 4 o'clock மேலே வந்து யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. அதனால் வர்றவங்க கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டு போயிருங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, நல்ல இயற்கையாக, மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இங்கே வந்துட்டு நம்மளை நம்மளே மறந்துடுவோம். அந்தளவுக்கு நல்ல இயற்கையோடு இணைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஜூம் பண்ணி பார்த்திங்கன்னா பெரிய தடாகம் அந்த பகுதியே அப்படியே தெரியும் நமக்கு. ஒரு வழியாக நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி விநாயகர் சன்னதி ஒன்றும் இருக்குது. மலையில இருந்து கீழே வியூவில் பார்க்குறது வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இங்கேருந்து நம்ம இப்போ நாங்கள் ஜூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. கீழே வந்து அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. நான் போகையில் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதியும் இருக்குது. சிவன் சன்னதிக்கு கொஞ்சம் இன்னும் மேலே போகணும். இதுதான் சிவன் சன்னதி. இங்கே சிவன் என்ன பேரில் இருக்காருன்னா அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற இதில் அமைஞ்சிருக்காரு. அதுவும் அத்தி மரத்துக்கு அடியில் இருக்கார் இங்கே சிவன் வந்து. கடைசியாக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக நாங்கள் கீழே இறங்கிட்டோம்.
கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஆலமரம் இருக்குது. அதில் நல்லா நம்ம இந்த சின்ன வயசில் விளையாடுவோம்ல, அது மாதிரி நல்லா நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, மேலே மலையிலேருந்து ஜூம் பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது கோயிலேருந்து கொஞ்சம் முன்னாடியே தான் இருக்குது. 84 அடியில் இருக்கார் அனுவாவி ஆஞ்சநேயர். அவர் பேர் வந்து. இங்கே வந்து ராமர் பாதம் வந்து தனியாக இருக்குது. நம்ம கையினாலேயே வந்து ராமர் பாதத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. ஆஞ்சநேயருக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து ராம லக்ஷ்மணன் சீதா பிராட்டியோட சன்னதி இருக்குது. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி பரிகாரமூர்த்தி அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு சிலை இருக்குது. அதாவது சனி பயிற்சி நடக்கிறவங்க, சனி திசை, சனி தோஷம் இதெல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க கையாலே நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பரிகார மூர்த்திக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து இங்கே ஒரு விசேஷமாக வருவார்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். போகாதவங்க ஒரு டைமாவது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.